வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. இது கட்சி கூட்டம் அல்ல, அரசியல் மாநாடும் அல்ல. தமிழ் கடவுள் முருகனுக்காக எடுக்கப்படுகிற மாநாடு. முருக பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
வேல் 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 முருகா, வெற்றி வேல் வேல் முருகா.
அரசியல்வாதி கல்யாணத்துக்கு போனா அங்க மாப்பிள்ளையா இருக்கணும்னு நினைப்பான், அந்த துக்க வீட்டுக்கு போனா அந்த படுத்திருக்கிற அதா இருக்கணும்னு நினைப்பான். இதுதான் எதுலையுமே அரசியல் இல்லாமல் எதுவுமே இல்லை, எல்லாத்துலயும் அரசியல் கணக்கு தான். திருமாவளவன் ஒருபோதும் அவர் ஒரு கொத்தடிமை, ஆறாவது விரல், திமுகவுடைய நிலைய வித்வான், அவர் வர முடியாது. எந்த அடிப்படையை சொல்றேன்னா, இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஒருத்தர் இருப்பார் பாருங்க, ஆளூர் ஷானவாசு, வன்னியரசு, இவங்கெல்லாம் கிட்டத்தட்ட திமுகவுடைய துதிபாடிகள் ஆகி போயிட்டாங்க. கோயிலை பார்த்தாலே அருவருப்பா இருக்குது, கல்யாணத்துல உட்காந்தா அந்த புகை வர்றது அலர்ஜியா இருக்குது அப்படின்னு இந்துக்களை நாளொரு மேனியும் பொழுதொரு எண்ணமும் எவ்வளவு இழிவுபடுத்தி இந்து கடவுள்களை மட்டுமே இழிவுபடுத்தி பேசுறத முழு நேர தொழிலாக கொண்ட மு க ஸ்டாலின் அவர்கள் இந்துக்களுக்கு எதிராக பேசிட்டு அவங்க அப்பா வந்து இந்துக்கள் என்றால் திருட, ராம எந்த காலேஜ்ல இன்ஜினியரிங் படிச்சான், இத்தனோண்டு இடத்துல ராம எப்படி பிறப்பான்லாம் இப்படி கேவலப்படுத்திட்டு, ஆனா பாத்தீங்கன்னா ஓட்டு பிச்சைக்காக மைனாரிட்டி கிட்ட போய் நிப்பாங்க. வேணுமனே நவாஸ்கனின்னு திமுகவால் வாடகைக்கு எடுக்கப்பட்ட ஒரு பிரமுகர் போய் அங்க உட்காந்துட்டு பிரியாணி சாப்பிட்டு அதை பேஸ்புக்லயும் ட்விட்டர்லயும் போட்டு அந்த மலையோட புனிதத்தன்மையை கெடுத்து அங்க ஒரு மத மோதலை ஏற்படுத்துறதுக்கு முழு திரைக்கதை வசனம் எழுதி கொடுத்த திமுக. செல்பி எடுக்கிறாங்கன்னு கேட்ட உடனே அவன் போனியே வாங்கி தன்னுடைய திருநீரை அழிச்சிட்டு அவனோட செல்பி எடுக்கிற உன்னை யாராவது கோயிலுக்கு கூப்பிட்டாங்களா? நீ இந்து மத கடவுள்களை காலகாலமா நிந்திச்சு பேசக்கூடிய ஆளு. திருமாவளவன் வந்து இந்த நவீன கால நடிகைவேல். அவர் இப்ப என்ன பண்றாருன்னா அரசியல் நடிப்புக்கு அரசியல் பிழைப்புக்கு நாலு வருஷமா என்ன ஐயா திராவிட திராவிட மாடல் நாயகரை கிழிச்சிங்கன்னு கேட்டா, மோடியை பார்த்தாயா, அமித்ஷா தாடியை பார்த்தாயா, ரம்மி ரவியை பார்த்தாயா, ஐயோ டீலிமிட்டேஷன் வரப்போகிறது, மும்மொழி திணிப்பு வரப்போகிறது, வடக்கு வாழுது தெற்கு தேழுது.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அரசியல் விமர்சகர் சேலம் மணிகண்டன் சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி, உங்க நேயர்களுக்கு எல்லாத்துக்கும் வணக்கம்.
சரி, இப்போ பாஜக மேல நம்ம விமர்சனம் வைக்கிறோம். இப்போ பாஜக வந்து ஒரு முக்கியமான முருகன் மாநாடு அப்படின்ற ஒரு பொருள் எடுக்கிறாங்க. இங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து அதிகமான முக- முருக பக்தர்கள் எல்லாமே தெரியும். ஆனா அந்த முருக மாநாட்டுக்கு வந்து அஹ், நீதிமன்றம் நிறைய விமர்சனம் வைக்கிறாங்க. இது வந்து இப்போ வைக்க போறாங்க. இது வந்து அதிமுகவோட அரசியலுக்கு வந்து ஒரு பேக் ஸ்டெப் இருக்காதா?
இது என்னங்க அதிமுகவுக்கு back step, front step, front stroke, back stroke அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவங்க பாஜக தேசியத்தையும் தெய்வீகத்தையும் நம்புற கட்சி. ஆன்மீகத்தை வெளிப்படையா ஏற்றுக்கொண்டு இந்துக்களுடைய நலனுக்காக, அதே சமயத்துல பாத்தீங்கன்னா இந்தியர்களின் நலனுக்காக கட்சி நடத்துறோம் அப்படின்னு வெளிப்படையா சொல்றவங்க. அவங்க கடவுளை வெளிப்படையா நம்புறவங்க சில பேர் மாதிரி வெளியே வந்து நாத்திக வேஷம் போட்டு வீட்டுக்குள்ள இருக்கிற மனைவிகளை மத்த பிள்ளைகளெல்லாம் கோயிலுக்கு அனுப்பிச்சு எல்லா யாகமும் பண்ற சொல்ற அந்த ஏமாற்று வேலையை அவங்க பண்றது இல்ல. முருகன் மாநாடு நடத்துறது வந்து வேற யாராவது நடத்தினா தான் வந்து அது வித்தியாசமா இருக்கும். பாஜக முதல்ல எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது பாஜக நடத்தல, பாஜகவுடைய வந்து தோழமை அமைப்பு, அதாவது சகோதர அமைப்பு இந்து முன்னணி தான் அதை நடத்துது. பாஜகவும் சகோதர அமைப்பு அப்படிங்கிற முறையில் அதை போய் கூட நின்று நடத்துறாங்க. இதுல எந்த தவறும் இல்லை. அது அதிமுக வாழ்த்துக்களை தெரிவிக்க, அவ்வளவுதான். அதுல என்ன போய் back step, front step, side step எல்லாம் இருக்குது, ஒண்ணும் இல்லையா?
சரி. சரி, இப்ப நீதிமன்றம் சொல்லும் போது என்ன என்ன சொன்னாங்கன்னா, இந்த முருக பக்தர்கள் மாநாடு நடத்தணும், அரசியல் மாநாடு நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து நாங்க வந்து நயினார் என்ன பேசிட்டு இருக்காருன்னா, நாங்க வந்து இப்போ வந்து முருகரை கையில் எடுக்கிறோம், அதுக்கு அடுத்தது ஆட்சியை கையில் எடுப்போம் அப்படின்னு பேசுறாரு. அப்ப அரசியல் தானே பேசுறாங்க.
கோயிலை பார்த்தாலே அருவருப்பா இருக்குது, கல்யாணத்துல உட்காந்தா அந்த புகை வர்றது அலர்ஜியா இருக்குது அப்படின்னு இந்துக்களை நாளொரு மேனியும் பொழுதொரு எண்ணமும் எவ்வளவு இழிவுபடுத்தி இந்து கடவுள்களை மட்டுமே இழிவுபடுத்தி பேசுறத முழு நேர தொழிலாக கொண்ட மு க ஸ்டாலின் அவர்கள் போன தேர்தலுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அந்த வேலை கையில் எடுத்தார். அதை விட ஒரு அபாச குணம் வேற எதுவுமே கிடையாது. காலகாலமா இந்துக்களுக்கு எதிராக பேசிட்டு அவங்க அப்பா வந்து இந்துக்கள் என்றால் திருட, ராம எந்த காலேஜ்ல இன்ஜினியரிங் படிச்சான், இத்தனோண்டு இடத்துல ராம எப்படி பிறப்பான்லாம் இப்படி கேவலப்படுத்திட்டு, ஆனா பாத்தீங்கன்னா ஓட்டு பிச்சைக்காக மைனாரிட்டி கிட்ட போய் நிப்பாங்க. போய் அங்க போய் பாத்தீங்கன்னா அதே வந்து ஆதிசங்கர் அப்படிங்கிற அவங்க எம்பி பாத்தீங்கன்னா, ஆதிசங்கருங்கிற எம்பி நெத்தியில ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இது வச்சிருந்தப்ப, குங்குமம் வச்சிருந்தப்ப என்னப்பா நெத்தியில ரத்தம் வருதா அப்படின்னு கேட்பாரு. இந்துக்கள் உண்ணாவிரதம் இருக்கிறத கேள்வி பண்றவரு மரியாதைக்குரிய நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் வந்து அவங்க நோன்பை வந்து புகழ்ந்து போய் பேசுவாரு. அங்க போய் எல்லாம் குல்லா போட்டு கஞ்சி குடிப்பாங்க. இதுல போய் மறக்காம வந்து இது சாப்பிடுவாங்க, என்ன சாப்பிடுவாங்க, கேக் சாப்பிடுவாங்க. ஆனா பிள்ளையார் சதுர்த்திக்கு யாரும் கொள்ளுக்கட்டை வந்து சாப்பிட மாட்டாங்க. ரெண்டாவது அரசியல்வாதிகளை பத்தி ஒண்ணு சொல்லுவாங்க தம்பி, அரசியல்வாதி கல்யாணத்துக்கு போனா அங்க மாப்பிள்ளையா இருக்கணும்னு நினைப்பான், அந்த துக்க வீட்டுக்கு போனா அந்த படுத்திருக்கிற அதா இருக்கணும்னு நினைப்பான். இதுதான் எதுலையுமே அரசியல் இல்லாமல் எதுவுமே இல்லை. எல்லாத்துலயும் அரசியல் கணக்கு தான். அவங்க எல்லாத்தையும் வெளிப்படையா தானே சொன்னாங்க. ராமர் கோயில் கட்டுவோம்னு சொன்னாங்க, அது நீதிமன்ற உத்தரவு வாங்கி ராமர் கோயிலை கட்டினாங்க. முன்னூத்தி எழுபதை நீக்குவோம்னு சொன்னாங்க, முன்னூ அது வந்து தேர்தல் அறிக்கையா கொடுத்து இன்னைக்கு முன்னூத்தி எழுபது அவங்க நீக்கினாங்க. காமன் சிவில் கோடு கொண்டு வருவோம்னு சொல்லியிருக்கிறாங்க, அது என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. அதனால அவங்க வெளிப்படையா சொல்றாங்க, இந்துக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு கட்சி அவங்க இங்க வந்து இந்த மாநாடு நடத்துறதோ அல்ல வந்து ராமரை வட மாநிலங்களை தூக்கி பிடிக்கிறதோ இல்ல ஐயப்பனை கேரளாவில தூக்கி பிடிக்கிறதோ தவறான விஷயம் இல்லை. அவங்க வெளிப்படையா பண்றாங்க.
சரி, இப்போ வந்து நம்ம முருகன் மாநாட்டத்தை பத்தி பேசும்போது முருகன் மாநாட்டோட அவங்க டேக்லைனா என்ன வச்சிருக்காங்கன்னா, நம்ம குன்றம் காக்கணும், குன்றுகளை காக்கணும் அப்படின்னு வச்சிருக்காங்க. குன்றுகளை காக்கிறதுக்கான ஒரு பொருள் என்னவா இருக்குன்னா, இதுக்கு முன்னாடி திருப்பரங்குன்றம் பிரச்சனை தானே இருக்கு. அந்த இடத்துல வந்து எச் ராஜா பேசும்போது என்ன சொன்னார்னா, நாங்க வந்து இதை வந்து ஒரு அயோத்தியா மாத்த போறோம், அயோத்தி இதுதான் அயோத்தி அப்படின்னு பேசுறோம், தமிழ்நாட்டு அயோத்தின்னு பேசுறாரு. அப்போ இங்க வந்து முஸ்லீம் பிரச்சனையை தான் கையில் எடுக்கிறாங்களோ பாஜக?
இல்ல, அது ஹெச் ராஜா அந்த பொருள்படி பேசினாரா, மூத்த தலைவர் ஹெச் ராஜா அவர்கள் பேசினாரான்னு எனக்கு தெரியல. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க, அந்த ஒரு இந்துக்கள் காலகாலமா இப்ப திருப்பரங்குன்றம் அப்படின்னு புகழ் வாய்ந்த அந்த முருகனுடைய அறுபடை வீடுகள்ல ஒரு இடமா இருக்கிற இடத்துல போய் வேணுமனே நவாஸ்கனின்னு திமுகவால் வாடகைக்கு எடுக்கப்பட்ட ஒரு பிரமுகர் போய் அங்க உட்காந்துட்டு பிரியாணி சாப்பிட்டு அதை ஃபேஸ்புக்லயும் ட்விட்டர்லயும் போட்டு அந்த மலையோட புனிதத்தன்மையை கெடுத்து அங்க ஒரு மத மோதலை ஏற்படுத்துறதுக்கு முழு திரைக்கதை வசனம் எழுதி கொடுத்த திமுக, அதை முன்ன நின்று நடிச்சவர் அந்த வாடகைக்கு நடிக்கிற நவாஸ்கனி, அதோடைய பின்தொடர்ச்சி விளைவுகளா அந்த மாதிரி நடக்குது. பாஜக அந்த மாதிரியான எந்த ஒரு மத சம்பந்தமான விஷயங்களையும் இங்க கையில எடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி விஷயத்துல ஏதாவது அவங்க மக்களுடைய உணர்வுகளை புண்படுத்துற மாதிரி நிச்சயமா நடக்க மாட்டாங்க. அதிமுக கூட இருக்கிறதுனால அதுல அவங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருப்பாங்க நான் நம்புறேன்.
இப்போ வந்து ரீசெண்டாக வந்து திருமாவும் வைகை செல்வனும் ஒரு ஹோட்டலில் மீட் பண்ணதா பேசக்கூடாது. அப்போ வந்து என்ன சொன்னார்னா, வைகை செல்வன் திமுக கூட்டணியில ஓட்டை விழுந்திருக்கா அப்படின்னு பேசியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, அதெல்லாம் சும்மா அரசியல், சும்மா பிளப்லாங்க. அதெல்லாம் ரெண்டு பேரும் ஒரே ஹோட்டல்ல இருக்கிறாங்க. திருமாவளவன் என்ன பண்றாருன்னா, தாப்பார் தாப்பார் அங்க பார் அங்க பாருன்னு காமிச்சிட்டு தன்னுடைய சீட்டு வலிமை பேரத்தை கூட்டுறதுக்கு அவர் எந்த விதத்திலையும் முதல்ல திமுக கூட்டணி விட்டு வரமாட்டாருங்க. அந்த நடிகவேல் அவருக்கு புதுசா ஒரு பட்டம் கொடுக்குறேன். எவ்வளோ ஒரு இதுங்க போறது, ஒரு ஹிந்து கோயிலுக்கு போயிட்டு யாரோ அவரை பார்த்து செல்பி எடுக்கிறாங்கன்னு கேட்ட உடனே அவன் போனியே வாங்கி தன்னுடைய திருநீரை அழிச்சிட்டு அவனோட செல்பி எடுக்கிற உன்னை யாராவது கோயிலுக்கு கூப்பிட்டாங்களா? நீ இந்து மத கடவுள்களை காலகாலமா நிந்திச்சு பேசக்கூடிய ஆளு, அங்க போய் குல்லா போட்டுட்டு நீ கஞ்சி குடிப்ப, இங்க போய் நீ வந்து இது சாப்பிடுவ, அப்புறம் நான் பௌத்தம் அப்படிம்ப. திருமாவளவன் வந்து இந்த நவீன கால நடிகவேல். அவர் இப்ப என்ன பண்றாருன்னா அரசியல் நடிப்புக்கு அரசியல் பிழைப்புக்கு அவர் வந்து திமுக கிட்ட அதிக சீட்டு கேட்டு பெறணுங்கிறதுக்கு. ரெண்டாவது ஒண்ணு, திருமாவளவன் ஒருபோதும் அவர் ஒரு கொத்தடிமை, ஆறாவது விரல், திமுகவுடைய நிலைய வித்வான், அவர் வர முடியாது. எந்த அடிப்படையை சொல்றேன்னா, இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஒருத்தர் இருப்பார் பாருங்க, ஆளூர் ஷானவாசு, வன்னியரசு, இவங்கெல்லாம் கிட்டத்தட்ட திமுகவுடைய துதிபாடிகள் ஆகி போயிட்டாங்க. திருமாவளவன் ஒருவேளை இந்த கூட்டணி விட்டு வெளியே வரணும்னு நினைச்சா நிச்சயமா அந்த கட்சி உடைக்கும் திமுக. அதனால திருமாவளவன் அந்த ரிஸ்க்லாம் எடுக்க மாட்டார். சும்மா அந்த வடிவேல் கம்பு சுத்துறாரு, அந்த மாதிரி கம்பு சுத்திட்டு இருக்கிறாரு அண்ணா திமுக. அதே மாதிரி நாளைக்கு யதார்த்தமா என்ன பண்ணுவாருன்னா, பாஜக தலைவர் எங்க திராவிட தேசிய மாப்பிள்ளை நயினார் நாகேந்திரன் கூட எங்க ஹோட்டல்ல சந்திச்சா ரெண்டு பேரும் கட்டி தழுவுனாங்க அப்படின்னு கூட வரும். அவரு டிராமா போட்டு நிற்கிறாருங்க. அதெல்லாம் சும்மா ஒரு அரசியல்ல ஒரு நாள் அன்னைக்கு பேப்பர்ல படிக்கிறது காலையில ஒரு காஃபியோட அது நல்லா சுவாரஸ்யமா இருக்குங்க.
சார், இப்போ கீழடி பற்றி பேசும்போது நம்ம கீழடி வந்து நம்ம தமிழர்களுக்கே ஒரு பெருமையான விஷயம் தான். அதுக்கான நம்ம ஏஎஸ்ஐக்கு நம்ம அனுப்பியிருக்கோம். ஆனால் அதுக்கான ரிப்ளை வந்து ஏஎஸ்ஐ கிட்ட இருந்து வந்து வரும்போது இன்னும் அதிகமான சயின்டிஃபிக் எவிடன்ஸ் வேணும்னு கேட்டிருக்காங்க. இதை பற்றின அதிமுக நிலைமை உங்களுடைய பார்வை என்ன சார்?
அதிமுக நிலைமை பற்றி மரியாதைக்குரிய அதிமுகவுடைய அபிஷியல் செய்தி தொடர்பாளர்களை தான் கேட்கணும். அதுக்கு நான் வந்து அத்தாரிட்டி கிடையாதுங்க. என்னோட இது தமிழர்களுடைய தொன்மை மறைக்கப்படுவதா நான் நினைக்கல. ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா வந்து ஒரு இதை நீங்க ப்ரொடியூஸ் பண்றீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு சில தரவுகளை கேட்பாங்க. எதுக்கு எடுத்தாலும் கர்மாந்திர அரசியல் பார்த்தாயா தமிழனுடைய தொன்மையை மறைக்க பாசிச பாசக அரசு இந்த மாதிரி முயல்கிறது அப்படிங்கிறது. நான் என்ன கேட்கிறேன்னா, கவர்னர் எங்க உரிமையை பறிச்சுட்டாரு, அதை பறிச்சுட்டாரு, இதை பறிச்சுட்டாரு, ஆகுனா ஒரு மணி நேரத்துக்கு ஐம்பது லட்சம் ஃபீஸ் வாங்குற வக்கீலுங்களை வச்சு போய் சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போடுறீங்கல்ல. கீழடிங்கிறது இவ்வளவு தொன்மையான தமிழர்களுடைய இதை மத்திய பாசிச பாசக அரசு மறைக்குது அப்படின்னு உச்ச நீதிமன்றத்துக்கு ஒரு கோடி ஃபீஸ் வாங்குறாங்க, போயிட்டு போய் கேஸ் போடுங்க. அரசியலுங்க. அதாவது என்ன பண்றாருன்னா, நான் ஏற்கனவே சொல்ற மாதிரி நாட்டு பிரச்சனைக்கு நாடாளுமன்றம், வீட்டு பிரச்சனைக்கு சட்டமன்றம், ரோடு பிரச்சனைக்கு உள்ளாட்சி மன்றம் அப்படிங்கறத தமிழக மக்கள் மிக தெளிவா தெரிஞ்சவங்க. நாலு வருஷமா என்ன ஐயா திராவிட திராவிட மாடல் நாயகரை கிழிச்சிங்கன்னு கேட்டா, மோடியை பார்த்தாயா, அமித்ஷா தாடியை பார்த்தாயா, ரம்மி ரவியை பார்த்தாயா, ஐயோ டீலிமிட்டேஷன் வரப்போகிறது, மும்மொழி திணிப்பு வரப்போகிறது, வடக்கு வாழுது தெற்கு தேழுது, மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி, தமிழ கீழே போறோம் மத்தவங்களாம் மேல போறோம், இப்படின்னு காலாகாலமா இவங்களோட டிஎன்ஏவே இப்படி வந்து மொழி இன வெறிய ஊட்டி இங்க பண்ற அரசியல். கீழடியில அவங்க நார்மலா என்ன கேட்டிருக்காங்க, முதல்ல கீழடி கீழடின்னு வாய்கிழி இவங்க பேசுறாங்களா, அந்த கீழடியில இந்த தொல்லியல் ஆய்வு நடத்துறதுக்கு பணம் ஒதுக்குனது கடந்த அதிமுக அரசாங்கம். நிச்சயமா மத்திய அரசு அந்த மாதிரி நடந்ததுன்னா அது கெட்ட பேர் வரப்போகுது. அதாவது இங்க என்ன பண்றாங்கன்னா, இதை ஒட்டுமொத்த தமிழ் இனத்திற்கே வந்து மத்தியில இருக்கிற பாஜக ஒரு எதிரிங்கிற மாதிரி தோற்றத்தை ஏற்ப மிஸ்டர் ஸ்டாலின் அவர்களே, இது நடக்க போவது ஏழரை இல்லாத நாலரை ஆண்டு நல்லாட்சி கொடுத்த எடப்பாடி பழனிசாமியா திராவிட மாடல்ங்கிற பேர்ல திராவிட மாடல் ஆட்சி கொடுத்த நீங்க வேணுமான்னு முடிவு பண்ற தேர்தல். மோடி வேணுமா வேண்டாமாங்கிறதுக்கு ஆல்ரெடி மக்கள் தீர்ப்பு கொடுத்துட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல, அடுத்து இருபத்தி ஒன்பதுல கொடுக்க போறாங்க. இப்போ உங்க நீங்க சொன்ன சாதனையை சொல்லி கேளுங்க. எப்ப பார்த்தாலும் மத்திய அரசு, ஒன்றிய அரசு, குன்றிய அரசு கீழடி தொன்மை இதை மறைக்கிறாங்க, அதுக்கு பணம் கொடுக்கல, இதுக்கு பணம் இல்ல, இப்படியே பேசுறாங்க. மக்கள் மிக தெளிவா, நான் உதாரணம் சொல்றேன் தம்பி, கடந்த பாராளுமன்ற தேர்தலில் யாரு பிரதமர் வேட்பாளர்னு காட்டுறதுக்கு அதிமுக இல்ல. பாராளுமன்றத்தை நடக்கிற தேர்தலில் திரு எடப்பாடி பழனிசாமி சட்டமன்ற பிரச்சனை தான் முழுவதுமா பேசினார். மக்கள் அதை புறந்தல் நாங்க ஏத்துக்கலையே. நடக்கிறது பாராளுமன்ற தேர்தல், மோடி வேணுமா வேண்டாமா அப்படிங்கறத முடிவு பண்ணாங்க. சட்டமன்ற தேர்தலை பத்தி அவர் முழுவதுமா பேசினார். அது ஸ்டாலினோட முழு ஃபெயிலியரையும் பேசினார். மக்கள் அதை நிராகரிச்சிட்டாங்களே, ஏத்துக்கலையா. அதனால இப்ப நடக்கிற சட்டமன்ற தேர்தல் அதுல வந்து இந்த திராவிட மாடல் ஆட்சியை அரபிக்கடல்ல தூக்கி எறியறதுக்கு தமிழக மக்கள் காத்து கொண்டிருக்கிறாங்க. ஒற்றை விரலால் ஓங்கி அடித்து பாஜகவின் துணையோடு இந்த ஸ்டாலின் அவர்கள் கட்டுமரமாக கடலில் தூக்கி வீசப்படுவார். கட்டுமரம் ஓட்டை விழுந்த கட்டுமரமாக.
சார், உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்க ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி தம்பி. உங்களுடைய தொலைக்காட்சி வாயிலாக நம் தமிழக மக்களை சந்திக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு மனமார்ந்த நன்றி.